உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தம்பி கெருமஸுக்கு வந்துக்கிட்டு திருமணம் இன்னும் 2 நாள் இருக்கு. அதுக்கான பந்தல், சீரியல் மற்ற எல்லாமே கட்டுற வேலை நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாமே நான் தான் கட்டிக்கிட்டு இருக்கேன்.
நீ ஏறாம தெரிஞ்சு
அங்கே கொஞ்சம் விட்டா கட்டிக்கிட்டு இருக்கேன் வந்து அடிச்சிருவாங்க. ஏய் உயிர் கொடுக்க நான் கட்டிக்கிட்டு இருக்கேன் வந்து போஸ்ட் கொடுத்துட்டு.
ஆனா குடும்பனே, ஆனா பெரிய சம்பவம்ண்ணே இது. சம்பவம் இல்லையானே.
ஆனா பரவாயில்ல இல்லண்ணே, அவ போனதுக்கு அப்புறம் இந்த டைலாக் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. அந்த ஆளுகளை பின்னாடி வச்சுட்டு நீங்க முன்னாடி சொன்னீங்க பார்த்தீங்களா?
நம்ம அண்ணன் தானே, அண்ணன் பண்ணானா நம்ம பண்ணானா ரெண்டும் ஒன்று தான்.
சரி வாங்க இறங்கி வாங்க முதல்ல.
வாய்ஸ் எல்லாம் சத்தம் கேட்காம பேசணும், சத்தமே இல்லாம பேசணும்.
இப்போ வந்து நாங்கள் கறி சமைக்க போகிறோம். அதுக்காண்டி ஒரு சட்டி கறி கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. இப்போ இதை வந்து இந்த கறியை வச்சு கறியை சமைப்போம்.
இந்த கறி எப்படி சமைப்பீங்க? இந்த கறியை வச்சு எந்த கறியை சமைப்பீங்க?
கறியை வச்சு கறி சமைக்க போகிறோம்.
கறியை வச்சு எந்த கறியை சமைப்பீங்க?
கறியை வச்சு அடுப்பு கறியை வச்சு, இது வந்து விறகு கட்டையை வச்சு கறி மூட்டை போட்டு செய்யப்பட்ட கறி.
ஆ ஓகே.
இந்த கறியை வச்சு சிக்கன் கறி இருக்கா,
ஆ ஓ, சிக்கன் சமைக்க போறீங்க.
சிக்கன் சமைக்க போகிறோம்.
அவ்வளவு தெளிவா சொல்லுங்க.
நீங்க அடுக்கிறது எங்களுக்கு தெரியும்ல. ம்,
எப்பவுமே எல்லா விஷயத்தையும் சொல்லணும். மொழி தெரியாதவங்க இருந்தாங்கன்னா
அவளுக்கு எப்படி தமிழ் செய்ய மொழியா எப்படி சொல்றது நீ?
மொழி தெரியாட்டி இங்கிலீஷ் தான் பார்க்கணும். இங்கிலீஷ்ல ஸ்பீக்கிங் இங்கிலீஷ்,
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
ஆங்கிலத்தில் புலவும் மன்னா.
டேய் வந்து ஒரு வெறியாவே திரிதான்டா.
பாப்போம், முன்னாடி சின்ன வயசுல சொல்லியிருக்காங்க, இது நல்லா எரியணும், அதை பார்க்கறதுக்கு தான்.
இந்த காத்து உள்ள வர மாதிரி வைங்க. அப்படியே வைங்க, அப்படியே வைங்க, அப்படியே வைங்க. தெரியாது. என்ன ட்ரை பண்றியா?
ஒரு வாட்டி தான் வரும்.
அப்படியெல்லாம் படுத்துருவானோ அசிங்கலாம்.
போலையா?
ஏன்டா டே பிளான் சரியில்லை. என்னடா இப்படி சொல்ற?
சாயல் வரைக்கும் போயிட்டு திரும்பியாச்சு.
நீ ஏதாவது
நம்ம தான் பார்க்கணும்.
ஏய் கோடு தான், கோடு தான் மாப்பிள.
ஏய் என்ன சொல்ற, இவ்வளோ கிளியராக இருக்கு கேமரா விட.
இவர் தான் ஹைலைட்டு.
யாரா முழுக்கோழியை தூக்கிட்டு வந்திருக்காங்க?
நீ கோழி பறக்குது.
பிடிச்சிச்சுங்க.
இன்னொரு லக்கு இருந்துச்சாங்கடா
ஏன்னா இவன் செல்லில் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
இது
ஆனா கேட்கலாக்கா
மசாலா.
மீன் மசாலா.
இப்போ இது வந்து நம்ம மக்களுக்கு உங்கள் மீனவன் மசாலா கொடுக்கும்ல, மீனுக்கு போடுற அதே மசாலா தான் நாங்கள் சிக்கனுக்கு போடுறோம். ஆனால் எல்லாத்துக்குமே அதே தான் போடுவீங்களான்னு
ஏன்னா வேற வழி தெரியல, ஆத்தா கடை இல்லை.
இல்லை, சூப்பராக இருக்கும். நீ என்ன சாப்பிட்டு பாருவேன்.
ஏய் அது வீட்லேயே அதான் அலப்புற சேனலுக்கே சிக்கனுக்கு இதை தானே சமைக்கும்.
சமைக்கிறோம்.
அப்படியா?
ம்
இவ்வளோ போட்டா செத்துருமோ?
செத்துரு, அவ்வளோ கசந்துரும்டா டேய்.
டேய் இவ்வளோ இருக்கா?
இல்லை இல்லை, கறிக்குள்ளே இறங்கணும்ல உப்பு.
இல்லை இங்கே மசாலாலே உப்பு தான் போட்டிருக்கோம்.
அது இருக்கும், ஆனால் காணாது.
இருக்காது இருக்காது இருக்காது. இல்லை உப்பு.
நீங்கள் பேசுனீங்களா?
என்ன இல்லை உங்களி காலைல பேசுவோம்.
நீங்கள் பேசிக்க மாட்டாங்க எனக்கு தெரியும்.
டேய் அனுப்பிட்டு நான் பேசுகிறேன்னா சொன்னேன், விளாண்டு வந்தேன். அது
இப்படி கவர் ரெடி பண்ணி
பத்திரிக்கை கொடுக்குற மாதிரி
எங்கள் அம்மா அதில் என்ன பயிர் எங்கே பத்திரிக்கை கொண்டு போகிற அப்படின்ட்டாங்க. இல்லை கிரவுண்டில் வர கிங்ஸ்டனை பத்திரிக்கை கேட்டாங்க.
என்ன எது மாடல் அடிச்சுக்கிட்டு
வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க? அவரு
உப்பு காணுமாண்ணே?
இதுல
நிமிஷம், உப்பு காணுமா?
ஆ நக்கி பாரு லைட்டாக மசாலா. ஆளில் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இன்னும் அருமையாக இருந்திருக்கும்.
இப்போ வந்து எடுத்து நல்லா தடவிக்கிறோம்.
நல்லா
சோப்பு போட்டு விடுறோம்.
பார்த்துக்கிறேங்க. அப்பா இப்போவே சாப்பிட்லான்னு தோணுது. ஆனால் நம்ம அந்த பச்சையில் சாப்பிட்டதில்லை, அதனால சுட்டே சாப்பிட்ருவோம்.
செம
இது
ஸ்டாண்டு சரியில்லை, கீழே கொஞ்சம் வச்சு.
அளவுக்கு
எதுலடா?
அப்போ அந்த அங்கே உடச்சி கிடக்கிற இடத்துக்கு தான் போகணும்.
ஒரு பக்கம் வச்சுட்டாங்க, அதில் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் அப்படி வச்சிரும்.
இங்கே வச்சுருவோமா?
ஆ ஆ
வந்துருவியா?
தலைவரே
தலைவரே, என்ன வைக்கிறதுக்குள்ளே வாடை வந்துருச்சு.
தலைவரே
ஊதலாமா?
தானே
ஊதலாம்.
மறந்துட்டேன்.
இப்படி ஆட்களை வச்சுக்கிட்டு
கீழே அவ்வளோதான்.
பார்த்து ரெஸ்ட் எடுப்போம்.
இது போதும் எனக்கு, இது போதுமே. 2 நாளைக்கு ரீல்ஸ் போடக்கு.
கருது.
கரெக்டுங்க.
மச்சான் நம்ம சொல்லுங்க.
இது மாப்பிள்ள முது வேகட்டும், அப்புறம் திருப்பி போட்டால் கரெக்டாக இருக்கும்.
கறி அப்படியே சூப்பராக வந்துட்டியா.
பக்கத்தை அங்கிட்டு வச்சுட்டு அந்த பக்கத்தை இங்கிட்டு கொண்டு வா.
மெயினாக வந்து இந்த அடுப்பு, இந்த விறகுல வந்துக்கிட்டு அந்த கறிக்கட்டையால் சுடும்போது அது
கோழி ஓடுதா?
சொன்னேன், தலைப்பகுதி அங்கிட்டு வச்சுட்டு வா, இந்த பகுதி இங்கிட்டு வை.
வந்து ரொம்பவே அந்த அந்த இது ஸ்மோக்கிங், அந்த இது ஸ்மெல்லு
புரியல அப்புறம் என்னது?
தலைப்பகுதி இங்கிட்டு வச்சுட்டு அந்த பக்கத்தை
சூப்பராக இருக்கும். அந்த இதில்
புகை ஸ்மெல்
அந்த சைடு வை.
அந்த புகை ஸ்மெல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
கொஞ்சம் வேகமாக வேகும்ல. அந்த பக்கம் ஓரளவுக்கு வெந்துருச்சு, இந்த பக்கம் வேகாமல் இருக்குல்ல.
அதே மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா அதில் எந்த கெமிக்கலுமே இருக்காது.
ஓகே,
இப்போ நம்ம கேஸோ இப்போ பெட்ரோலோ வச்சோ மற்ற ஏதாவது எந்த மண்ணெண்ணெய் வச்சோ இப்படிலாம் எரித்து அப்படி சுட்டோம்னா அதில் வந்து ஏதாவது இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கறிக்கட்டையில் இப்போ வந்து நம்ம சுட்டுட்டோம். இப்போ வெந்துட்டான்னு வந்து நான் ஒரு லெக் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். அப்படி ஆமாடா, சூப்பராயிரும்.
பண்ணனா
எடுத்துருவீங்களா பாஸ்?
எடுத்துருவோம் பாஸ். ஏதாவது கோப்படுங்க பாஸ், விழுந்துரும் பாஸ்.
கோப்பது கை, இந்த கை
அந்த அந்த லெக்கு இப்படி அங்கிட்டு அந்த பக்கம் இப்படி. ம் ஆ சுடுதுடா,
கையிலே பிடிச்சிடலாம், பிடிங்க.
இங்கிட்டு பிடிச்சா சுடல, அங்கிட்டு பிடிச்சா தான் சுடுது.
எலும்புடா சுடுதுடா. ம் பாருங்க வெந்திருக்கான்னு. டேய் சரியான சுடு சுடுதுடா.
பிடிங்க, கீழே விட்டுறாதீங்க. இருக்கிற
சுட போட மாட்டேன்டா, பயமா இருக்கு.
நீங்க பிடிக்கிற பார்த்து பயமா இருக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க பார்ப்போம்.
ஆ சூப்பராக வந்துட்டு.
சூப்பரா வந்துட்டா.
நம்ம மசாலா நல்லா இருக்கு கறிக்கு.
நான் சொல்கிறோம்.
ம் சரி. இப்போ நான் கேமராமேனுக்கு ஒரு கடி கொடுத்தாச்சு.
இந்த புனிதமான காரியத்தில் என் பங்கு இருக்கு.
ஏன்னா கம்மன் எல்லாரும் பேசக்கூடாது, கேமராமேனை பார்க்க வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி.
பேசுறாங்க, நமக்கு கொடுத்துதான் இன்னும் பேசவே விட மாட்டேங்கிறாங்க. அப்படியா?
அங்கே இப்போ இங்கே நிற்கிறாங்களுக்கு அவங்களாம் பார்க்க
ம்
இந்த புனிதமான காரியத்தில் எங்களோட பங்கு இருக்குன்னு ஆசைப்படுறோம்.
சாப்பிடலாமா?
ம் இருக்கு, கண்டிப்பாக இருக்கு.
கண்டிப்பாக இருக்குண்ணே. ம்
லெக்கில் நல்லா புகை வருது.
அப்புறம் லெக் எடுத்தோமா இப்போ கறி.
ம்
ம் செம்மையாக வைக்கும்.
செம்மையாக இருக்குன்னா கீழே வைங்க. இதை கூட மனசு விட மனசு மட்டும் வரணும்.
இந்தாங்க இப்போ பாருங்க, அப்படியே நல்லா வெந்துருச்சு. திருப்பி அப்படியே சமைச்சு அப்புறம் சோறை வீட்டிலேருந்து போட்டு வந்து பக்க இறாலையும் அள்ளிட்டு வந்து
பக்கத்துல வச்சுக்கிறீங்க கறி யாருமே வர
நண்பனோட ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் இருக்கு மங்காளி? 4 வருஷம் இருக்கும். 4 வருஷம் இருக்கும் நாங்கள் ஒரே தட்டில் சாப்பிட்டு. ஏன்னா நாங்கள் கல்யாணத்துக்கு முன்னெல்லாம் ஃபுல்லாகவே ஒரே தட்டில் தான் சாப்பிட்றது. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அவன் அங்கிட்டு ஓடிட்டான், நாங்கள் இங்கிட்டு ஓடிட்டோம். அதனால இப்போ வந்துக்கிட்டு அந்த பழைய நினைவுகள். ஏன்னா கெர்மஸ் கல்யாணத்துக்கு வந்திருக்காரு, கெர்மஸுடைய மச்சான், அதனால வந்திருக்காரு. பாருங்க, இது வந்து ஒரு நைட்டு ஒரு செம்ம ஒரு ஜாலியாக நாங்கள் வந்துக்கிட்டு அப்படியே கறியை சுட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பாய்.
கறியை சுப்புறங்க.